பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாங்கள் ஹாலியில் ஹாலியிலேருந்து பேசுகிறேன். சாதியோட பெரியப்பா. இந்த எங்களோட பிள்ளையோட மவுத் மையத்தை பற்றி நாங்கள் எந்த விதத்தில் இவர் மௌத்தா போனான்ற கோரிக்கை தான் எங்களோட முதல் கோரிக்கை. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி தான் நாங்கள் விளக்கமாக கேட்டோம். மத்ரஸாவும் தரல, இனாம் மௌலவியும் தரல, வாய் மூடிக்கொண்டு நிற்கிறாங்க, புட்டு தின்னவங்க மாதிரி தான். அப்போ ஏதோ இவங்களுக்குள்ள ஒரு மர்மம் இருக்கேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே இப்போ இனாம் மௌலவி என்ன செய்கிறாருண்டா, சல்லியை கொடுத்து கொடுத்து ஒருத்தர பேச சொல்கிறாரு. அதுவும் பரவாயில்ல, நீ உங்களை கா காது காத்து கொள்றதுக்கு அவங்க செய்கிற வேலை. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்கவலை என்னன்னு சொன்னால், எங்களை புள்ள மௌத்தா போன கவலை பெரும் துயரம். அதை விட பெரும் துயரம் இந்த இனாம் மௌலவி மாதிரி ஆட்கள் அந்த கலீல் மௌலவிமாருக்கு சல்லிகளை கொடுத்து இஸ்லாத்தையே மாற்றி சொல்கிறாங்க. இது சில பேர் நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்கள் இதை லேசாக எடுத்துக்கொள்ள வேணாம். இந்த கலீல் மௌலவிமார் மாதிரி ஆட்கள் வந்து இப்பவே இப்படி பொய் பயானும் பொக்கெட் ஃபத்துவாவும் கொடுக்குறேன்னு சொன்னால் சல்லிக்காக இவனோட பிம்பர்வல் ஏறி என்னென்ன பொய் சொல்கிறான்னு மக்கள் நீங்கள் விளங்கிக்கோங்க. விளங்கிச்சா? இவங்களுக்கு இந்த கலீல் மௌலவிக்கெல்லாம் கொடுக்க வேணாம், பயான் பண்ண கொடுக்க வேணாம். எந்த பள்ளியிலையும் இவங்களை கூப்பிட்டு பயான் பண்ண கொடுக்க வேணாம். கொடுத்தா அந்த பள்ளி பொறுப்புதாரியும் நாளைக்கு நீங்கள் அல்லாஹ் கிட்ட வகை சொல்ல வேண்டி வரும். என்ன காரணம்னு சொன்னா, இவர் சல்லிக்காக வேண்டி இஸ்லாம் மார்க் அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாத்தி பேசுறாரு, வாயை திறந்தா பொய் பேசுறாரு. இப்படியா கொண்டு ஒரு மனுஷனை நீங்க மிம்பர்ல ஏத்தி பயான கேட்டீங்கன்னு சொன்னா பயான கேட்டீங்கன்னு சொன்னா அது வந்து பெரிய சிக் இது பெரிய பெரும் பாரதூரமான விஷயம். பாமர மக்கள் நம்பிடுவாங்க, தூக்கு போட்டேன்னு சொன்னாலும் பரவாயில்ல சொர்க்கம் அல்லாஹ் தந்துருவான். கடைசியில் அது இஸ்லாத்துடைய சட்டத்துக்கு மாற்றமா பேத்துரும். இவங்களெல்லாம் நீங்க இது முஸ்லீம்களுக்கு அவர் இருபது லட்சம் முஸ்லீம்களுக்கு அவர் பொய் ஏற்றி வச்சாரு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் ஏற்றி வைக்கிறேன். நாங்கள் மௌலவி மார்மின பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சட்டம் என்னது? தற்கொலை செய்வது அல்லாஹ் விரும்பவில்லை. தற்கொலை செய்தால் உங்களுக்கு சொர்க்கம் இல்லை. இது அல்லாஹ்வுடைய இது. இதை இந்த கலீல் மௌலவி மாதிரி இருக்கிறாங்களே, இந்த சல்லிக்கு பீத்திங்கிறேனும் அந்த தான் செஞ்ச குற்றத்தை மறைக்கிறதுக்காக ஒத்தத்தைங்கிற சல்லியை கொடுத்து அனுப்பி என்னமாவது பொய்யை பேசி இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்கன்ற சொல்ற மாதிரி இந்த இனாம் மௌலவி மாறு இருக்கிறாங்களே, இவங்களும் கட்டாயம் வந்து அல்லாஹ்கிட்ட நாளைக்கு மகசூல பதில் சொல்லியே ஆக வேண்டும். எனவே நாங்கள் அந்த புள்ளிட மையத்தை பற்றி பேசுறதுக்கு விரும்பல. மிச்சம் ஏன்னு சொன்னால் அதுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் கட் எடுத்துக்கொண்டு தான் நிற்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுவும் வந்து எந்த போலீஸ்லையும் வந்து அப்படி சொல்லவும் இல்லை, கலீல் மௌலவி சொல்கிற மாதிரி எந்த விசாரணையும் முடியவும் இல்லை இன்ஷா அல்லாஹ். இன்னேத்தும் நாங்கள் டிஐஜி ஆஃபீஸ் போனோம், இன்றைக்கும் நாங்கள் பண்டாரவளை போலீஸ்க்கு போகிறோம். இதை நாங்கள் விடமாட்டோம், சரியா? அதை மட்டும் நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. இனாம் மௌலவி, நீங்கள் எவ எனக்கு சல்லி கொடுத்து பேசுன்னு சொன்னாலும் அந்த கலீல் மௌலவி எவனோட இஸ்லாத்தை மாற்றி பேசுகிறானுங்களோ அவனெல்லாம் உருப்படவே மாட்டான். விளங்கிச்சா? அது சுட்டி இதுல நான் என்ன சொல்ல வாரேன்னு நல்லா நினைவு வச்சுக்கோங்க. இவன் ஒரு சல்லிக்காக இஸ்லாத்தை மாத்தக்கூடிய யஹூதி, கலீல் மௌலவி வந்து யஹூதி, இஸ்ரேல்காரனுக்கு சமன் அவன். அல்லாஹ் குர்ஆன்ல இஸ்ரேல்காரன் சாப் இது சபிக்கிறானோ அதே அது இவனும் சேருவான் கலீல் மௌலவியும். ஆ என்ன நடிப்பு நடிக்கிறான், என்ன அழுவ அழுவுறான் பொய்க்கு சல்லி எடுத்துக்கொண்டு. ஆ இவன் பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவழிச்சு கொண்டு போய்த்து டீசல் எல்லாம் அடிச்சு கொண்டு போய்த்து இதாக்கி இதாக்கிட்டு போய்த்து இவன் இது பண்றான். பொய்க்கு போனானா கேட்டியா நல்ல ஹஸ்ரத். என்னடா பொய், உன்ட வாயில இடி புழுண்டா, உன்ட பயான கேட்கறதுக்கு வா கே நீ பயான் சொல்றதுக்கு பிம்பர்ல ஏறே பிம் நீ எல்லாம் சொல்லி வேலை உனக்கு உங்களுக்கெல்லாம் மறுவாதி கொடுக்க பேச தேவையில்லை. மறுவாதி கொடுக்குற மௌலவி மாதிரி இருக்கிறாங்க, இமாம் மாதிரி இருக்கிறாங்க, நல்லா அல்ஹம்துலில்லாஹ். ஆனா எனக்கு இன்னொரு கவலை என்ன தெரியுமா, இவன் இப்படி பகதூரமான அல்லாஹ்க்கு மாற்றமான செயலை பேசியும் எந்த ஒரு மௌலவியும் உலமா சபையும் இவங்களுக்கு கேள்வி கேட்கல. ஏன் நீங்க கேள்வி கேட்கறீங்கல்ல? என்னத்துக்கு என்னத்துக்கு நீங்க கேள்வி கேட்காம இருக்கிறீங்க? இவர் ஒரு இஸ்லாத்துக்கு மாற்றமான ஒரு விஷயத்தை பகிரங்கமா வீடியோ போட்டு சொல்றாரு. அப்ப உலமா சபை ஒத்துக்கொள்றீங்களா? தூக்கு போட்டா சொர்க்கம்னு, தற்கொலை செஞ்சுக்கொள்ள சொர்க்கம்னு உலமா சபை ஒத்துக்கொள்றீங்களா? ஆ இதெல்லாம் நீங்க மிச்சம் கவனமா செஞ்சுக்கோங்க. கலீல் மௌலவி வாயை திறந்தா நூத்துக்கு நூறு பேசினதும் பொய். ஒரு பொய் பொய் பேசுறது இஸ்லாத்துல குற்றம். ஆ இவன் பிம்பர்ல ஏறி பெரிய மௌலவி, இவர் கலீல் மௌலவி, இதை பத்தி யாரும் பேச வேணாதான். போடா போறதுக்கு நீ பேச வேணான்னு சொன்னா நாங்க வாய் மூடிக்க நிக்கணும். பொண்ணேடாடா. ஆ பாத்துக்கோ என்ன நடக்குதுன்னு முன்னுக்கு நல்ல நினைவு வச்சுக்கோ. ஆனா நீ பதுல பக்கம் பயான் அது சொல்ல வந்தியோ கலீல் மௌலவி, உனக்கு நடக்கும். மத்த ஊர்வல்ல இருக்கிறாங்கள வரைக்கும் நீ பொய் சொன்னாலும் பரவாயில்ல, உன்னைய பிம்பர்ல ஏத்தி தாளாட்டுறவங்க, அல்லாஹ்க்கு மாற்றமா பேசினவன் சுற்றியும் உனக்கு பாராட்டுறவங்க இருக்கிற வரைக்கும் எங்கட ஊர்ல நடக்காது. நீ பதுல்ல ஏரியாவுல எங்க வந்தாலும் உனக்கு நடக்கிற விஷயத்தை மட்டும் பாரு. நீ வாரன்னு தெரிஞ்சா கட்டாயமா நாங்க வந்தா இன்னைக்கு இதாக்குவோம். காரணம் வந்து நீ பொய் பேசினதுக்கும் பொய் பேசினது ஒன்று, அதை விட பெரிய ஒரு பாரதூரம் அல்லாஹ்வுடைய இதை மாத்தி சொன்னது நீ. ஆகவே அல்லாஹ் உனக்கு கட்டாயம் தண்டனையை தருவான். ஆகவே உனக்கு நான் மரியாதை கொடுத்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னா நீ பொய் பேசுறாய், வாயை திறந்தா பொய் பேசுறாய், ஆஹ் அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்றி பொய் ஆஹ் பொய் இதுவரை சொல்றாய், ஆஹ் சல்லிக்காக வேண்டி, பீத்திங்கிற சல்லிக்காக வேண்டி. நீங்கெல்லாம் ஒரு உலமாக்கல் இந்த ஸ்ரீலங்காவில். ஆஹ் நல்ல உலமாக்கள் இருக்கிறாங்க. நான் சொல்றேன், இந்த கலீல் மௌலவி அந்த அனுப்புறாங்க, கலீல் மௌலவி சல்லி கொடுத்து அனுப்பினவங்க. ஆஹ் விளங்கிச்சா? அடே மத்ரஸா பொறுப்புதாரியே புட்டு புழுங்கினமாய் நிக்கிறாங்க, ஒரு வார்த்தை பேசுறாங்கல்ல, ஏ அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு பிழை செஞ்சிட்டாங்க விளங்கிச்சா? அந்த பிழையை மறைக்க பலருக்கு சல்லியை கொடுத்து அனுப்புறாங்க. மொட்டை காகிதம் எழுதி எழுதுறாங்க, எல்லாம் முடிஞ்சு இப்படித்தான் நடந்துச்சுன்னு மொட்டை காகிதம் எழுதி போடுறாங்க. ஆனா எல்லாமே ஃபெயில், ஒன்று சரி நிக்காது. சரியா? இதை இன்ஷா அல்லாஹ் உண்மையா அல்லாஹ் வெளிப்படுத்துவான். ஆகவே நான் எடுத்தது வந்து இந்த கலீல் மௌலவி மாதிரி ஆட்களை இதுக்கு ஒரு பிம்பர்ல ஏத்தாதீங்க. எல்லா பள்ளி நிர்வாகிகளும் நீங்க அவங்கள கூப்பிட்டு கலீல் மௌலவியோட பயான், கலீல் மௌலவியோட பயான் இல்ல, இது கலீல் மௌலவியோட பொய் பயான். இஸ்ரேல் இஸ்ரேல்காரன் யஹூதியாவின் யஹூதியை கூப்பிட்டு ஒரு நாளும் பிம்பர்ல ஏத்தாதீங்க. ஆகவே இதை கேட்டுக்கொள்றதுக்காக வேண்டி தான் நான் எடுத்தேன்.
மரியாதை குறைவா பேசினேன் தான், பரவாயில்ல. என்று அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சல்லிக்காக மாத்துறவங்களுக்கெல்லாம் வந்து மரியாதை தேவையே இல்லை. ஆகவே இப்படியா கொஞ்சம் மௌலவி மாற வச்சு விஷ- பொத்துங்க. மற்ற உலமாக்கள் இதை பத்தி கேளுங்க, ஏன் நீங்க இப்படி மாத்தி சொன்னீங்கன்னு கேளுங்க, விளங்கிச்சா? ஆகவே அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். ஆ, அல்லாஹ்வுடைய இதுக்காக நாங்க கேட்க அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்றி பகிரங்கமா பேசுறவத்தையும் வாயை திறந்தா நூத்துக்கு நூறு பொய் செய்யறவத்தையும் வெறும் மௌலவியம் கலீல் மௌலவியம். ஆ நான் சொல்லுவேன் யஹூதி சி- இஸ்ரேல்கார கலீல், இஸ்ரேல்காரன் கலீல் தான் நான் சொல்ல வேணும். ஆகவே இந்த வீடியோவை பார்க்குறவங்க அனைவரும் இதை புரிஞ்சுக்கோங்க. இப்படியா கொண்ட மௌலை மாற இதுக்கு பிறகு ஊருக்கு எடுக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.